அம்மா, எங்க போறீங்க?
கவுண்டர் தானே.
ஆ, ஆ.
நானும் கவுண்டர் தான்.
ஆ, ஆ. சாப்பிட்டீங்களா? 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 இது சாப்பாடு இங்கே இருங்க. இந்தாங்க சாப்பாடு, சாப்பிடுங்க. பார்த்து.
தண்ணி இல்லை. அப்புறம் பாட்டில் வாங்கி
தண்ணி இல்லைங்க, சாப்பிடுங்க. அதே பட்டினியா இருக்காதீங்க, சாப்பிடுங்க. வரட்டுங்களா? சரி, போயிட்டு வரேன். இந்தாங்க. சட்டை மாற்ற மாட்டேங்கிறீங்க. சட்டை வாங்கிக்கிறத உங்களுக்கு என்ன? சரி, சாப்பிடு வரேன். ஏன் உட்காந்துறீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தா சாப்பிடுங்க. இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டுங்களா? என்னடா, சாப்பிட்டீங்களா? என்ன மொட்டை போட்டுக்கிறீங்க? எப்போ போடி மொட்டைலாம்? ஒரு மாதம் ஆச்சுங்களா? இந்தா சாப்பிடுங்க. திருப்பதி போய் எங்கே போனீங்க?
இங்கேயே வெட்டிட்டேன்.
இங்கேயே வெட்டிட்டீங்களா? சரி, சாப்பிடுங்க. இத்தனை கூப்பிடுறானே உங்களை, இத்தனை கூப்பிட்டா காது கேட்கல உங்களுக்கு. சாப்பிட்டீங்களா? எங்கே போனீங்க இப்போ? இந்தாங்க. ரெட்டை, ரெட்டை, ரெட்டை. நான் உங்களுக்கு பல முறை கூப்பிட்டேன், உங்களுக்கு காது கேட்கல உங்களுக்கு சரியா உங்களுக்கு. சரி, வரட்டுங்களா? போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். எங்கே போயிட்டு வரீங்க? கோயிலுக்கு போயிட்டு வரீங்களா? இந்தாங்க, சாப்பிட்டு ஓரமா போங்க. அது குழி பணியாரம். குழி, குழி பணியாரம். சாப்பிடு, குழி, குழி பணியாரம், பணியாரம் அது. சாப்பிடுங்க.
சரிப்பா.
வரட்டுங்களா? சரி.
சாப்பாடா? என்ன சொல்லு? இட்லியா?
பணியாரம் இது. பணியாரம், பணியாரம் இது.
வரமாட்டான்.
சாப்பிட மாட்டான்.
என்ன ஏமாத்துறீங்களா?
ஆமாம், இந்தாங்க.
பில்லு அப்படியே இருக்குதா?
ஆமாம். சாம்பார் வாங்கிக்கிங்க. நான் வரட்டுங்களா? நேரம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன். என்ன பண்ணுறீங்க? ஆ, மூட்டை வச்சிட்டீங்களா மூட்டையை? ஆ. சரி, ரைட்டு. சரி, சாப்பிட வரட்டுங்களா? சரி. பாட்டிமா, எங்கேயா உட்காந்துறீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க சாப்பாடு, சாப்பிடுங்க.
இந்தாங்க, சட்னி வாங்க போயிட்டீங்க. இந்தாங்க, சாப்பிட்டு உட்காருங்க. எங்க போறீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க. இந்தாங்க, சாம்பார் சாப்பிடுவோம். அண்ணா, எங்க போறீங்க? ஆஸ்பத்திரி போறீங்களா? எங்க போறீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க, புடவை கட்டிங்க, நல்ல புடவை தான். இந்தாங்க, சாப்பாடு சாப்பிடுங்க. போயிட்டாங்க. எங்க போறீங்க? எங்க போறீங்க? இந்தாங்க, சாப்பிடுங்க. பாத்தீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரமாக போயிட்டு வரீங்களா?
அண்ணா, இந்தாங்க. சாப்பிடுங்க.
சட்டை மாத்த மாட்டீங்க. சாப்பிடுங்க, வரேன்.
இந்தாங்க, சாப்பிடுங்க. சேலை வாங்கிக்கிறியா? சேலை ஒன்று இது, சேலை போத்திக்கிறதுக்கு. சேலை ஒன்று வச்சுக்க. சேலை வாங்கிக்கிறியா? ஆ, எத்தனை வருதா? ஒன்று குளிரும், இதை போத்திக்கிதியே. ஆ, என்ன முடிஞ்சது தான், வயசு தான் கொஞ்சம். எதுவும் கோச்சிக்காதீங்க, சாப்பிடுங்க. இந்தாங்க.
அண்ணு இது மூணு தேமனா.
இல்லை, இல்லை.